மனிஷ் வந்து முதல் குற்றவாளி ஆனா நடவடிக்கை உரிய உரிய நடவடிக்கை எடுக்காத நிர்வாகமும் ஒரு விதத்துல சூரஜோடைய தாக்குதலுக்கு காரணம் தான் ஐஐடி இன்ஸ்டியூட் மனிஷை காப்பாத்து பார்க்குதான் எனக்கு தெரியல ஐஐடி இன்ஸ்டியூட் அவங்க தன்னுடைய பேரை காப்பாத்திக்க பாக்குறாங்க குற்றவாளின்னு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சப்புறமும் அப்புறமும் இன்ஸ்டிடியூட்டு அவன் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் ஏதோ கவுன்சிலிங் கொடுக்குறோன்னு சொல்லி அந்த கவுன்சிலிங்கை உருப்படியாக கொடுக்காம இதோடு விட்டுட்டாங்க சூரஜ் அனுமதிக்கப்பட்டு ஒரு நாற்பது நிமிஷம் அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கே வந்தார் கலந்துரையாடல் குடிக்கல அப்படின்ட்டு எந்திரிச்சு நின்று கத்தி எல்லாரும் நீங்கள் எல்லாம் வந்து தேச விரோதிகள் அப்படின்ட்டு கற்றுக்கத்துன்னு கத்தி ஒரு ப்ரொஃபஸரை ஒரு ப்ரொஃபஸரை பொச்சையா பேசி இப்போ நடந்துக்கிட்டான் எங்களுடைய கோரிக்கைகள் வந்து ஏற்கனவே ந நிறைய பத்திரிகைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு முதலில் வந்து அந்த மா தாக்கிய மாணவர்கள் எல்லோரையும் நிரந்தர நீக்கம் செஞ்சு அவங்கள வந்து போலீஸாரிடம் ஒப்படைத்து நான் உரிய நடவடிக்கை எடுக்கணும் அதுக்கப்புறம் எல்லா செலவுகளையும் கல்லூரியை ஏற்கணும் மூணாவதாக வந்து இந்த எல்லாமே கத மூடிய கதவுக்கு பின்னாடி நடக்கக்கூடாது எல்லாரும் எல்லாத்தையும் மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும் இதுதான் எங்கள் கோரிக்கையாக இருந்துச்சு இப்போது இப்போ வந்து நே நேற்று நடந்த டீனுடனான பேச்சுவார்த்தையில் அவர் வந்து இந்த எந்த கோரிக்கைகளுக்குமே நிம்மதி அளிக்கக்கூடிய விஷயம் டீ ப்ரொஃபஸர் சிவகுமார் ஸ்ரீனிவாசன் ப்ரொஃபஸர் சிவகுமார் ஸ்ரீனிவாசன் அவர் கூட நடந்த பேச்சுவார்த்தையில் அவர் அவர் எந்த கோரிக்கைகளுக்குமே திருப்தி அளிக்கக்கூடிய விதமாக பதிலளிக்கவே இல்லை முதல் கோரிக்கை அந்த பசங்களை நீக்கணும்னு சொன்னதுக்கு அவர் வந்து நாங்கள் இப்போ இன்வெஸ்டிகேஷன் இது பண்ணுறோம் நாங்கள் துரிதமாக நடக்கணும் சிறப்பு இப்போ விசாரணை அமைக்க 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 சொல்லி கேட்டால் இப்போ எங்ககிட்ட ஸ்டாஃப் இல்லை நாங்கள் வந்து சாதாரண ஒரு டிசிப்ளினரி கமிட்டி அமைக்க போகிறோம் அது வந்து எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது அவங்க எவ்வளோ நாள் வேணால் விசாரணை பண்ணி எடுத்துக்கலாம் இப்படின்னு சொன்னார் இது எங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துக்கிற மாதிரி இல்லை ஏன்னா அந்த தாக்க தாக்கிய உடனேவே இந்த தாக்கிய மாணவர்களுடைய பொய் பிரச்சாரம் வந்து தொடங்கியாச்சு அவங்க வந்து சூரஜ் தான் ஏதோ தப்பு பண்ணால் மாதிரியும் அதனால தான் இவன் அடித்தா மாதிரியும் நிறைய பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த பொய் பிரச்சாரம் மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இவ்வளோ வந்து வன்மையாக நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க வந்து இப்போ சாட்சியாளர்கள் கூட தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதுக்கெல்லாம் அஞ்சு தான் நாங்கள் வந்து துரிதமாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் ஆனால் அதுக்கு வந்து டீன் வந்து திருப்தி அளிக்கக்கூடிய விதமாக பதிலே அளிக்கல அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் செலவுகளை வந்து ஏற்று சொல்லி கேட்டோம் அதுக்கும் வந்து திரு திருப்தி அடிக்கலை ஏன்னா இது வரைக்கும் கூட யாருமே வந்து சூரஜ் போய் ஹாஸ்பத்திரியில் பார்க்கவே இல்லை அதுக்கப்புறம் எல்லா செலவுகளும் இது வரைக்கும் இதுவரைக்கும் நடந்த எல்லா செலவுகளும் நண்பர்கள் தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க நண்பர்கள் அவர்கள் அவர்களுடைய காசை தான் போட்டு அவங்க வந்து செலவுகளை பண்ணிகிட்ருக்காங்க இதற்கு வந்து இது வந்து இந்த செலவுகளை வந்து இது ஏற்றுக்கணும்னு சொன்னதுக்கும் அவங்க வந்து நிம்மதியாக லைக் திருப்திகரமாக பதில் அளிக்கலை இதனால் எங்களுக்கு திருப்தி ஆகாததினால போராட்டத்தை தொடரலாம் என்று முடிவு பண்ணி இன்றைக்கி போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினோம் தொடர்ந்து நடத்தி கே ஐஐடி மெயின் கேட்டில் வந்து போராட்டம் நடத்தி பத்திரிக்கையாளர்கிட்ட பேசினோம் அதுக்கப்புறம் டேரக்டர் வீட்டுக்கு போய் டேரக்டர் வீட்டுக்கு முன்னாடி அவரை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் இது வந்து உயிர் போற விஷயம் இது நிஜமாலே உயிர் போற விஷயம் தான் அவர் கண்டிப்பாக எங்களை பார்த்தே அவனு சொல்லி கேட்டோம் இப்போ டேரக்டர் மீட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு நீங்க வந்து மனிஷும் அவருடன் இருந்த எல்லா மாணவர்களும் லைக் அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் தாக்கியிருக்காங்க சூரஜ் அனில் பிரதாப் சிங் என்கிற ஒரு மாணவர் அதுக்கப்புறம் இன்னொரு சில நாலஞ்சு பேர் எல்லாரும் சேர்ந்து தான் தாக்கியிருக்கிறாங்க கண்டிப்பா இல்ல இதற்கு வந்து சாட்சி கண்ணால் பார்த்த சாட்சிகளும் உண்டு அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து சிசிடிவி கேமரா உண்டு இதை தவிர இந்த மணீஷ் என்கிற மாணவன் அவனுக்கு வந்து ஒரு வன்மையாக லைக் வன்மையாக செயல்படக்கூடிய ஒரு வரலாறே உண்டு ஏன்னா அவன் வந்து ரொம்ப காலமாக அவனுக்கு பிடிக்காத யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட போய் நீ வந்து இப்படி பண்ணுறதை நிறுத்தலைன்னா உன்னை கொன்றுவேன் உனைய அடித்து போட்டுருவேன் அப்படின்ட்டு எல்லார்கிட்டேயும் போய் இது திரட்டு கொடுத்துருக்கான் இதற்கான கம்ப்ளைண்ட் வந்து பல இடங்களில் இருக்குது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெக்கார்டு ஒரு நடந்த ஒரு இது விவாதத்தில் விவாதம்ல கலந்துரையாடல அவன் வந்து பங்கேற்று அந்த கலந்துரையாடல் குடிக்கல அப்படின்ட்டு எந்திரிச்சு நின்று கத்தி எல்லோரும் நீங்கள் எல்லாம் வந்து தேச விரோதிகள் அப்படின்ட்டு கற்றுக்கத்துன்னு கத்தி ஒரு ப்ரொஃபஸரை ஒரு ப்ரொஃபஸரை பொச்சையாக பேசி இப்போ நடந்துக்கிட்டான் இது குறித்து அவன் வந்து அவன் அவன் மேலே க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரணை பண்ணி அவன் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்ச அப்புறமும் இன்ஸ்டியூட்டு அவன் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் ஏதோ கவுன்சிலிங் கொடுக்குறோன்னு சொல்லி அந்த கவுன்சிலிங்கும் உருப்படியாக கொடுக்காம இதோடு விட்டுட்டாங்க இதனால் இந்த தான் அவன் வந்து இவ்வளோ நாளாக இதே வன் வ வன்மையான சம்பவங்களை ப பண்ணிக்கிட்டே வரான் கடுமையான சம்பவங்களை பண்ணிக்கிட்டே வரான் இதனால் இது வந்து வெறும் மனிஷ் மனுஷ் மேலே மட்டும் மனிஷ் வந்து முதல் குற்றவாளி ஆனால்

இது வந்து இது வந்து அப்பட்டமான பொய் ஏன்னா மாட்டிற இது இது வந்து இந்த இந்த நிகழ்வு வந்து அங்கே தமிழிசை சரி அங்கே இருந்த மாணவர்கள் சில பேரும் சரி பொய் பிரசவம் இந்த நிகழ்வு வந்து மாட்டிறச்சி விழாக்கு அப்புறம் நடந்துச்சு அவங்க வந்து போய் பீஃப் சாப்பிட சொல்லி வற்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சாரி சாரி வற்புறுத்துனாங்க இன்ஸ்டியூட் செக்யூரிட்டி இன்ஸ்டியூட்டில் இருக்கிற செக்யூரிட்டி எங்கள் கூடவே தான் இருந்தாங்க பீஃப் மாட்டிறச்சி விழாம்போது அவங்க கிட்டே கேட்டால் தெரியும்

சிசிடிவி கேமராவில் ஹாஸ்பிட்டலில் நடந்தது பதிவாயிருக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அவன் வந்து மறுபடியும் அச்சுறுத்தியிருக்கான் எங்கள் நண்பர்களையும் அச்சுறுத்தியிருக்கான் சூரஜையும் அச்சுறுத்தியிருக்கான் இது வந்து வெறும் துவக்கம் தான் அப்படின்ட்டு அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து வெளியிடப்படணும் அது அது அதுக்கு எந்த ஒரு ஒரு பாதிப்பு இருக்கக்கூடாது அந்த பாதிப்பு வந்து அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கண்டிப்பாக நிரூபிச்சிடும் மனிஷ் வந்து எவ்வளோ கோரமாக நடந்துகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு ஐஐடி இன்ஸ்டியூட் மனிஷை காப்பாத்து பார்க்குதான் தெரியல ஐஐடி இன்ஸ்டியூட் அவங்க தன்னுடைய பேரை காப்பாத்திக்க பாக்குறாங்க இது வந்து வெறும் ஏதோ ரெண்டு மாணவர்களோட இடையேயான சண்டை அப்படின்ட்டு பூசி முழுக பாக்குறாங்க இது ரெண்டு மாணவர்கள் சண்டை இல்லை ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை வன்மையா தாக்கியிருக்கான் கொலை வெறியோட வன்மையா தாக்கியிருக்கான் ஆஹ் ஒரு மாணவன் மட்டும் இல்ல குழுவான ஒரு மாணவர்கள்

மெண்டல் ஹெல்த் அது ஒரு தனி விவாதம் தான் அதற்கும் வந்து நாங்கள் போராடிதான் அவங்க வந்து சரியான முறைகள் இல்லை அப்படின்ட்டு பாதுகாக்க சரியான முறைகள் இல்லை அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான பல்வேறு கருத்துக்களுடைய மாணவர்கள் ஒருவருக்குடைய கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு ஏதுவாக நிலை ஐஐடியில் ரொம்ப காலமாகவே இல்லைல்ல அதனால நீங்க எந்த விதமான அரசியல் விடுறும் இல்லாமல் அவருடைய அரசியல் பின்புலம் அவர் வந்து ஏதாச்சும் ஒரு கட்சியில் இருக்கார எனக்கு தெரியாது அவர் வந்து வலதுசார் சித்தாந்தத்தை ரொம்ப காலமாகவே ஆதரிச்சு வரவர் அது அதன்படி தான் செயல்பட்டு வர்றாரு இது வந்து ஐஐடியில் இருக்கிற பெரும்பாலான மாணவர்களுக்கு அறிந்த ஒரு தகவல் இப்படி அவர் செயல்பட்டு வர்றாரு எல்லா இடத்துலயும் போய் நீங்க தேச வருவது நீங்கள் தேச வருவது மலசார சொல்ற சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு இருப்பார் தினம் வந்து அதாவது மணிஷ் வந்து வந்து அது அது ஒரு மாணவர் எடுத்த முதல்ல மணி வந்து நாற்பது ஐம்பது நிமிஷம் சூரஜ் அனுமதிக்கப்பட்டு ஒரு நாற்பது நிமிஷம் அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கே வந்தாரு சூரஜ் தான் கையை உடைச்சாருன்னா ஏன் வந்து முதலியே அவர் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கணும் இல்ல நாப்பது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கே வந்தாரு அதுக்கப்புறம் அஹ் ஆஸ்பத்திரிலயும் ஏதோ ஒண்ணுமே நடக்காத மாதிரி கையை தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு அது இது என்ன காட்டுதுன்னா என்னமோ தில்லுமுல்லு பண்ணிருக்காங்க இவங்க கை உடஞ்சதா இல்லையான்ட்டு உறுதியாக கூட யாருக்கும் தெரியல அவங்க இன்னும் மெடிக்கல் ரிப்போர்ட் கூட பப்ளிக் ஆக்கல இது எங்களுக்கு பெரிய சந்தேகத்தை உருவாக்குது அவங்க ஏதோ தில்லுமுல்லு பண்ணுறாங்களோ அப்படின்ட்டு சூரஜனுடைய சூரஜ் இந்த நிமிஷம் வரைக்கும் சூரஜனுடைய பேட்டி எந்த விதமான தொலைக்காட்சி வர கிடையாது சூரஜ் சார்பாக நீங்கள் தான் பேசிட்டு இருக்கீங்க எப்போ சூரஜ் வந்து ஐசியூல இருக்காருங்க இன்னைக்கு அவருக்கு ஆப்ரேஷனுங்க இன்னைக்கு அவருக்கு அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை முடிந்து நார்மல் சிக்கி வந்த பிறந்தான் அவரால் ஏதாச்சும் பேசக்கூட முடியும் ஆனால் நேற்றே வந்து நே நேற்று நேற்றும் வந்து ஒரு வீடியோ அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு வீடியோ வந்து மீ பத்திரிக்கையாளருக்கு கொடுத்தோம் நாங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து எடுத்த வீடியோ பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தோம் அவர் என்ன நடந்துன்னு விவரித்து ஒரு வீடியோ வந்து பத்திரிக்கை கொடுத்தோம் அவர் இன்னைக்கு இன்றைக்கி தான் அவருக்கு அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை இன்னைக்கு அப்புறமா அவருக்கு பூர்ணமாக குடும்பமாகறதுன்னு தெரியாது ஒரு வாரம் அப்சர்வேஷன்ல வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அறுவை சிகிச்சை பண்ணுமான்ட்டு தீர்மானிக்கணும் டாக்டர் அதான் சொல்லியிருக்காங்க ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த ஐஐடின்னு சொல்ல முடியாது ஒட்டுமொத்த அகாடமிக் கம்யூனிட்டிக்கு மேலான தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கலாம் ஒரு ஒரு சிவிலைஸ்ட் மேனராக உக்காந்து நாகரிகமாக உட்காந்து ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் பண்ணி நம்ம வந்து நம்முடைய அறிவை வளர்த்துக்கிற ஒரு அகடமிக் என்வயர்மெண்ட்டுக்கே ஒரு வந்து பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லலாம் ஐஐடி நிர்வாகம் இது வரைக்கும் பல விஷயங்கள்ல அந்த மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்கு ஏன்னா இதுக்கு இதுக்கு முன்னாடி சில நடந்த பிரச்சனைகளையே நாங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தோம் விவேகானந்த ஸ்டடிசர்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஐஐடி நிர்வாகத்துடைய பூரண ஆதரவோடு செயல்பட்டு வந்துட்டு இருந்துச்சு இவ்வளோ நாங்கள் வந்து பெரிய போராட்டம் நடந்தால் அந்த ஆதரவை வந்து கேள்விக்குட்படுத்தி தான் நாங்கள் வந்து இப்போ அதை வந்து கேள்வி கேள்விக்கு உட்படுத்தியிருக்கோம் ஸோ அந்த அந்த அமைப்புக்கு நிர்வாகமே இடம் அனுமதிச்சு ஒரு லைப்ரரி மாதிரி அனுமதிச்சு ரூம் மாதிரி அலாட் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க ஸோ ஐடி நிர்வாகம் வந்து பல ஆண்டுகளாக வலச அமைப்புகளுக்கு ஆதரவாக நடந்துட்டு வந்தாங்க இப்போ நாங்கள் அதுக்கு கே அதை கேள்விக்கு உட்படுத்துறோம் யெத் வோ அம்பேட்கர் இல்ல எந்த முற்போக்கு அமைப்புகள் எந்த மற்ற அமைப்புகள் முற்போக்குன்னு கூட வேணாம் மற்ற அமைப்புகள் ஜனநாயகமா செயல்படக்கூடிய மற்ற அமைப்புகள் எதுமே மணிஷ் அவங்க மணிஷ் கண்டிப்பா தெரியும் அதுல அதிலிருந்து மற்ற எட்டு மாணவர்களை வந்து பெருமா பெருமாளனங்களை இங்கக்கு சரியா இப்ப நாங்க முன்ன பின்ன பார்த்தது இல்ல ஆனால் சில மாணவர்கள் பார்த்துருக்கோம் சில மாணவர்கள் அவங்களும் இதே மாதிரி லைக் சித்தாந்தத்தை வந்து ஆதரிக்கக்கூடிய தான் செயல்பட்டு வ வந்தாங்க வராங்க நேரடியாக பாதுகாப்பு அப்படி எனக்கு தெரிய இதெல்லாம் வந்து ஐஐடி நிர்வாகம் வந்து இப்படிலாம் நீங்க சொல்றீங்கன்னா ஐடி நிர்வாகம் அதை விசாரிச்சு கண்டுபிடிக்கணும் ஆசிரியர்கள் இது நாள் வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை தெரியாது நீங்கள் ஒரு கான்ட்ரெடிஷனாக பண்ணிக்கணும் அவ்வளோ பேர் அதுவும் இல்லாமல் இப்போ வந்து காலேஜி க்ளோஸ் இஸ்டு டிஸ் க்ளோஸ் ஜோதி பாசத்தில் சொல்கிறோம் அந்த கான்கிரேச்சல் நீங்கள் பர்மிஷன் வாங்கணுமா வாங்கினீங்களா வாய்மொழி உத்தரவாக டாக்குமெண்ட் இந்த இது இது வந்து ஒரு குழுவாக வந்து நாங்கள் வந்து இணைந்து நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துமண் பாட்ரு பண்ணி அந்த கத்துமண் பாட்ரு ப ப பண்ணுற சமயத்தில் மாட்டிறைச்சி பீஃபும் வந்து பீஃப் ஃப்ரை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் பண்ணோம் எப்படி ஒரு ஒரு எங் எங்கள் காலேஜில் வந்து எப்போவுமே வந்து அந்த அந்த ஹிமாலயன் லான் அப்படின்ற இடத்துல நிறைய நிறைய மாணவர்கள் குழுவாக வந்து உட்காந்து இது அடித்து கிட்டார் வாசித்து பாட்டு பாடுவாங்க சில டைம் பர்த்டே கொண்டாடுவாங்க இது மாதிரி தான் இதுவும் இல்லை இது வந்து இது பர்த்டேவோ கிட்டார் வாசல் கிடையாது நீங்கள் அப்போ வந்து ஏதாவது ஒரு துறை சார்ந்த ஆசிரியரோ இல்லை ஒரு டீன்ஸியோ ஒரு வாய் மொழியாக தெரிவிச்சிங்களா வாய் மொழியாக தெரிவிச்சோம் டீனுக்கு தெரியும் டீனுக்கு தெரியும் டீனுக்கு தெரிஞ்சோம் டீன் வந்து நீங்கள் வந்து எதுவும் வந்து சத்தமாக சத்தம் போட்டு எதுவும் கலாட்டம் பண்ணாத வரைக்கும் நீங்கள் பண்ணிப்போங்க பண்ணிக்கோங்க ஆ வாய் மொழி நீங்கள் பண்ணிக்கோங்க நீங்கள் சா நாங்கள் பீஃப் சாப்பிட்றோன்னு சொன்னோம் டீன்கிட்ட நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டு அவ்வளோதான் சிவகுமார் சீனிவாசன் சொல்லிட்டு கேன்டீனில் வந்து பீஃப் இல்லை சிக்கன் மட்டன்லாம் இருக்கும் அது வந்து வெஜிடேரியன் ஃபுட் இருக்கும் அது வந்து பார்ட் ஆஃப் த மெஸ்ஸு சிக்கன் மட்டன்லாம் வேணும்னா எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கிக்கலாம் இந்த பிரச்சனை நடந்து இப்போ சூரஜ் வந்து ஆமாம் வெளியே வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து இப்போ வந்து சூரஜ் வந்து வெஜிடேரியன் மெஸ்ஸுக்கு போய் தான் பிரச்சனை அன்னைக்கு அதாச்சும் முப்பதாம் முப்பதாம் தேதி இல்லை எல்லா மெஸ்ஸுமே வெஜிடேரியன் மெஸ் தாங்க ஆனால் அதை தவிர மா கேட்டு வாங்கிக்கலாம் லைக் எக்ஸ்ட்ராவா காசு கொடுத்தா வாங்கிக்கலாம் ஃபீஸ்க்கு ஃபீஸ் கொடுக்குற ஃபீஸ்க்கு வந்து வெஜிடேரியன் ஃபுட் தான் கொடுப்பாங்க எக்ஸ்ட்ராவா காசு கொடுத்தா ஏதாச்சும் சிக்கன் மட்டன் அந்த மாதிரி வாங்கிக்கலாம் கையில் காசு கொடுத்தா அப்படியே வாங்கிக்கலாம் இந்த இந்த டாக்குமெண்ட் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு இந்த மாதிரி இது வந்து சூரஜோட ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு இந்த மாதிரி மனுஷால காமிக்க முடியாதுமா அப்படின்றது தான் எங்களோட இது ஏன்னா அவங்க எல்லாமே போலியாக தயாரிக்கப்பட்டது தான் இது வரைக்கும் நாங்கள் இன்னைக்கு இன்னைக்கு காலையில் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்திருக்கோம் அது என்னென்னா அந்த அந்த மாதிரி அகடமிக் ஃப்ரீ அகடமிக் கம்யூனிட்டியோட ஃப்ரீடத்தை வந்து இந்த அதுக்கான அது அது ஒரு ஏற்பட்ட தாக்குதலை வந்து இந்த ம மனிஷ் மனிஷ் வந்து இது சூரஜ் தாக்குனது வந்து அகடமிக் கம்யூனிட்டிக்கு ஏற்பட்ட தாக்குதல் அப் அப்படின்றத வலியுறுத்தி ஒரு ரெண்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கோம் கமிஷனர் ஆஃபீஸில் அது எப்படி தொடர்ச்சியாக சிஸ்டமேட்டிக்காக மணிஷ் என்ற மாணவன் சிஸ்டமேட்டிக்காக எப்படி வந்து உள்ள இருக்கிற ஜனநாயக சக்திகளை வந்து சிஸ்டமேட்டிக்காக தாக்குதல் தொடுத்துட்டே இருக்கான் அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாக்குதல் கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்ற இதில் நாங்கள் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோன்னா இது வந்து திட்டமிட்டு நடந்த தாக்குதல் அப்படின்றத வலியுறுத்தியும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் அதை நீங்களாம் ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறோம்

நேற்று நடந்தது அதே சமயத்துல வந்து ஒரு ஒரு டிஸ்கஷன் வந்து நேற்று நடந்திருக்கு இது ரெண்டு நடந்திருக்காரு அப்புறம் வந்து சில பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சு சொல்லிருக்காங்க ஜிக்னேஷ் மேவானி அவங்க அவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க சிபிடிஆர் அந்த ஆனந்த் தெலுமுடைய அவர் வந்து ஆதரவு தெரிவித்து ஸ்டேட்மெண்ட்லாம் வெளியிட்டிருக்காரு அதெல்லாம் இருக்கு இல்லை அப்படி இல்லைங்க விவேகானந்த ஸ்டடி சர்க்கிள் மூலமாக ஒரு ஆர்எஸ்எஸ் சார்பு ஆளுங்களை வந்து அதிகமாக கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து பேச வைக்கிறாங்க அது முக்கியமான பாயிண்ட் அது ஒரு முக்கியமான பாயிண்ட் இப்போ அது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக இன் ஏ பொலிட்டிக்கல்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க ஆனா இப்ப அரவிந்த நிலகண்டன் வந்து பேசுறாரு அந்த மாதிரிலாம் பிரச்சனை தானே அதுதான் அதுதான் அப்படி இல்லைங்க ஏ பொலிட்டிக்கல் அப்படின்றது இருக்குல்ல ஒரு டேக் ஏ இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்றாங்கல்ல அப்ப அதே நேரத்தில் அது வந்து அரசியல் சார்பில் இயக்கம் தானே அது அதுதான் எங்களோட கருத்து இல்ல இல்லை அப்ப ஏ பொலிட்டிக்கல் ஏன் சொல்லணும் அப்போ மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல அது ஏன் சொல்லணும்

ஆர்கனைசேஷனையும் ஆதரித்து பெருவாரியும் ஆதரித்து அவங்களுக்கு வந்து பெரிய உதவி பண்ணி மற்ற ஆர்கனைசேஷனுக்கு அவங்க செயல்பாட்டுக்கு கஷ்டம் வர வரவழைக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடாது நாங்கள் சொல்கிறோம் சொல்றோம் வந்து நடுநிலையா இருக்கணும் அதை தான் நாங்கள் சொல்றோம் எல்லா எல்லா விதமான கருத்துக்களும் கருத்து பரிமாற்றங்களும் நடந்துட்டு இருக்கணும் அனைத்து கருத்துக்கள் அரவிந்த நீலகண்டன் நீங்க சொன்னதான சொல்றேன் அரவிந்தன் வந்து கிடையாது அரவிந்த நீலன்னா ஆர்எஸ்எஸ் கிடையாது

ஒரு விதமான கருத்து கருத்து உள்ளவர்களை வந்து ஆதர் ஆதரிக்கக்கூடாது எந்த விதமான குறிப்பிட்ட கருத்து ஆதரக்கூடாது நடுநிலையாக இருக்கணும் அது மட்டும் தான் சொல்கிறோம் அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த டிஸ்கஷன் வந்து இந்த சூரஜ் தாக்கப்பட்ட ஈவெண்ட்டுக்கு ரெலவெண்டாக கிடையாது அடுத்த வேற ஏதாச்சும் டிஸ்கஷன் நம்ம பண்ணலாம் இப்போ சூரஜ் என்கிற மாணவர் வலசார் அமைப்பு வலசார் சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடிய சில மாணவர்களால் சூழப்பட்டு தாக்கப்பட்ட நிகழ்வை கண்டித்து வந்திருக்கும் நாங்க இதுதான் எங்க கோரிக்கை உடனடியாக ஒரு குழு சிறப்பு குழு அமைச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள விசாரணை நடத்தி முடிச்சு நாங்க ஏற்கனவே சமர்ப்பிச்சிருக்கிற ஆதாரங்கள்லாம் வச்சு அந்த விசாரணை முடிச்சு அந்த உரிய தாக்கிய மாணவர்களுக்கு உரிய தண்டனை அவங்க வந்து அவ்வளவு வன்மையா தாக்கியிருக்காங்க கண்டிப்பா அவங்களை வந்து கல்லூரியிலேருந்து பணி நீக்கம் செஞ்சு நீக்க செஞ்சு போலீஸ் போ போலீஸாரிடம் ஒப்படைக்கணும் இதான் எங்கள் முதல் கோரிக்கை அதுக்கப்புறம் சூரஜுடைய இதை எல்லாத்தையும் மருத்துவச் எல்லாத்தையும் கல்லூரி ஏற்கணும் எல்லா எடுக்கப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்ட மாணவர்களின் ம மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படுதுன்றது எல்லா மாணவர்களுக்கும் தெரியப்படுத்தணும் இதான் எங்களுடைய கோரிக்கை இருபத்தாறு மணி நேரத்தில் இந்த விசாரணை இருபத்தாறு மணி நேரத்துக்கு முடிக்கப்படலைன்னா எங்களுக்கு வந்து சாட்சியாளர்களையும் சாட்சிகளையும் இந்த வன்மையாக தாக்குன வன் வன் குணமுடைய மாணவர்கள் வந்து ஏதாச்சும் சீர்குலைச்சிருவாங்களோ அப்படின்ட்டு எங்களுக்கு அச்சுறுத்த அச்சமாக இருக்குது அந்த மாணவர்கள் வந்து இவ்வளோ வன்மையாக நடந்திருக்காங்க அவங்க வந்து மற்ற மாணவர்களுக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்காங்க அதனால எங்களுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் அச்ச எங் எங்கள் பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்காங்க அதை வந்து அவங்க வந்து அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்